நார்மல் பார்க் பார்த்துருப்பீங்க, ஒருவேளை ஸ்போர்ட்ஸ் பார்க்கும் பார்த்துருப்பீங்க. நார்மல் பார்க்கும் ஸ்போர்ட்ஸ் பார்க்கும் சேர்ந்து ஒரே இடத்துல, அதுவும் நம்ம ஊரில் பார்த்துருக்குறீங்களா? ஹலோ மக்களே, நான் உங்கள் Kanyakumari Cyril. ரீசெண்டாக நம்ம ராஜகமங்கலத்துல இருந்து ராஜகமங்கலம் துறை போகக்கூடிய ரோட்டில் ஆத்தங்கரைன்னு சொல்கிற இடத்துல ஒரு அழகான பார்க்கை பார்த்தேன். இந்த பார்க் நார்மல் பார்க் மாதிரி இல்லாமல் கொஞ்சமே டிஃப்ரெண்ட்டு. சில்ட்ரன்ஸ் வந்து விளையாடுறதுக்கு மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கும் இங்கே நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. சின்னவங்களுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை, பெரியவங்களும் இங்கே எக்ஸசைஸ் செய்கிறது மாதிரி கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ட்ரெயினர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, எக்ஸசைஸ் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பார்க்கான்னு கேட்டால் இல்லை, பெரியவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏதுவாட்டு அழகான சீட்டிங் வசதியும் பண்டைய காலத்தை நினைவு கூறக்கூடிய மாட்டு கொட்டகைகளும் மாட்டு வண்டிகளும் ஆங்காங்கே வச்சிருந்தாங்க. பக்கத்திலேயே உப்பு வளமும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இயற்கை அழகுக்கு பஞ்சமே இல்லை. சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸுக்கு நம்ம Kanyakumari Cyril சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.